இந்த நாய் வந்து செவனேன்னு ஒதுங்கி தான் போய்கிட்டு இருக்கு. அந்த நாயை விரட்டுனதுல அந்த நாய் வந்து அந்த நாயை விரட்டி விடுது. நான் வந்து ஓடின நாயை சொல்லலை, அந்த விரட்டுச்சு பார்த்தியா ஒரு நாய், அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது செவனேன்னு போய்கிட்டு இருக்க நாயை தேவையில்லாமல் விரட்டி விட்டதுனால அதில் ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. இது நிறைய பேர் இப்படி தான் ரோட்டு ஓரத்தில் வந்துட்டு குறுக்க ஓடுமே நாய், அதை வந்து நம்ம ஒதுங்கி போயிருமே, அப்படி என்ன நம்மளை வந்து கடிக்க போகுது அப்படின்ற எண்ணங்கள்லாம் நிறைய பேருக்கு இருக்கிறது இல்லை. அந்த நாயை பார்த்தாவே சில பேர் மிரண்டுடுறாங்க. அது மிரண்டு தான் வந்து விரட்டி விடுது அந்த நாய், இன்னொரு நாயை விரட்டி விடுது அந்த நாய். விரட்டி விட்டதுனால அவருக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகி போயிடுது. ஆனால் இது வந்து நம்ம வந்து பெருசாக தான் பார்க்கணும். ஏன்னா இவங்க வந்துட்டு எதை வேணாலும் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதுக்கு வந்து எவனுமே வந்து எடுத்து சொல்லாதனால இவங்களுக்கு வந்து அறிவே கிடையாது. வெறி நாயை பார்த்தாலும் சரி, சாதாரண நாயை பார்த்தாலும் நிறையா பேர் இப்படி தான் இருக்காங்க. ரோட்டில் செவனேன்னு போய்கிட்டு இருக்க நாயை மேலே கூட கல் எடுத்து எறிஞ்சு அது இன்னொரு பேருக்கு வந்து அது ஆபத்தாக முடியுது. இன்றைக்கி அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன் வந்து செவனேன்னு போயிட்டு அது என்ன உன்னை கடிக்க குலைச்சி குலைக்க குலைச்சாலும் கூட ஒரு ஏதோ ஒரு பதட்டமாக ஏற்படுது அப்படின்னு தான் சொல்லலாம். அது செவனேன்னு நீ அவன் அவன் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கான், அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. அது போய்கிட்டு இருக்க பக்கத்துக்கு போய் வலுக்கட்டாயமாக போய் அந்த நாயை விரட்டி விட்டா அது ரோடு குறுக்க ரோடு ரோட்டு ஓரத்தில் போனால் நிறைய பேர் ஆக்சிடெண்ட் ஆகுமா ஆகாதா? இது ஏதோ அவர் பைக்கில் வந்து ஏதோ பிரச்சனை சின்ன சின்ன சம்பவமாக நடந்துகிட்ருக்கு அப்படின்னு நினைக்க வேணாம். இது பெரிய நிலவலாக கூட நடக்கலாமே. திடீர்னு ஒரு பஸ்ஸு வருது, பஸ்ஸுக்காரன் குறுக்க விட்டா மரத்தில் அடித்தான்னா அதில் இருக்க எத்தனை பேர் இருக்கான் அந்த பேச. இதெல்லாம் வந்துட்டு இவங்களை என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. இன்றைக்கி நிறைய பேர் இப்படி தான் ரோட்டில் நாயை கண்டாவே பிடிக்க மாட்டேங்குது.